Thalapathy பார்த்தீங்கன்னா மதுரைக்கு கிளம்பிட்டாரு. ஸோ அதுக்கு முன்னாடி Madurai ஃபேன்ஸுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டும் வச்சிருக்காரு. அதாவது நான் இப்போ மதுரைக்கு ஃப்ளைட் ஏற போறேன், பட் ஆனால் இது என்னோட கட்சி சம்மந்தமாக இல்லை, ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் கொடைக்கானல்ல நடக்க போகுது. ஸோ அதுக்கு தான் நான் போறேன். அண்டு மதுரை ஏர்போர்ட்ல இறங்கின உடனே மக்களை சந்திச்சுட்டு தான் போறேன். பட் என்னோட வாகனத்திற்கு பின்னாடி யாரும் பைக்ல வர வேணாம். நிறைய பேர் ஹெல்மெட்லாம் இல்லாமல் என்ன பின் தொடர்றது பார்க்கவே கொஞ்சம் பயமா இருக்கு. ஸோ டெஃபினட்டா நான் Madurai மக்களை தனியாக பார்க்கறதுக்குனே வரேன். tvk சம்மந்தப்பட்ட அடுத்த ஒரு நிகழ்வு கண்டிப்பாக மதுரையில் இருக்கும். பட் இப்போதைக்கு நான் என்னோட வேலைக்காக ஷூட்டிங் போறேன். ஸோ ஏர்போர்ட்ல என்னை பார்த்ததும் நீங்க எல்லாருமே சேஃபா வீட்டுக்கு போங்க. அண்ட் மதுரை ஏர்போர்ட்ல இறங்கின உடனே இதை என்னால் சொல்ல முடியுமான்னு தெரியல, ஏன்னா அங்க எப்படி சுச்சுவேஷன் இருக்குன்றது எனக்கு தெரியல. ஸோ அதனால அதை எல்லாத்தையுமே இங்கே நான் சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி ப்ரெஸ்ஸை பார்த்து சொல்லியிருக்காரு thalapathy. ஹோப்ஃபுல்லி Madurai ஏர்போர்ட்ல இருக்கிற மக்கள் இதை ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். அண்ட் thalapathy ஏன் முன்னெச்சரிக்கையா இதை இப்போ சொல்றாருன்னா, அபிஷியலா thalapathy மதுரைக்கு வராருன்னு எந்த ஒரு நியூஸுமே வராம காலையில நாலு மணில இருந்து அங்க ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நேரம் ஆக ஆக மதுரை ஏர்போர்ட்ல கூட்டம் ரொம்ப அதிகமாயிட்டு போகுது. எல்லாருமே தளபதியை பார்த்தா தான் போவோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ டெஃபினட்டா அந்த வீடியோஸ் போட்டோஸ் தளபதியும் பார்த்திருப்பாரு. ஸோ அதனால தான் முன்னெச்சரிக்கையா ஃபிளைட் ஏறுறதுக்கு முன்னாடியே இதை சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னும் கொஞ்ச நேரத்துல மதுரையை ரீச் பண்ணிடுவாரு. ஸோ ஈவினிங் வர்ற தளபதிக்கு மார்னிங்ல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் thalapathy இந்த மாதிரி முன்னெச்சரிக்கை கொடுத்தாலும் அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்றது டவுட் தான். ஏன்னா காலையில இருந்து Madurai airport உக்கிரமா இருக்கு. பட் அட்லீஸ்ட் தளபதியோட இந்த ரிக்வஸ்ட்டுக்கு அப்புறம் கொஞ்சமாச்சும் காம் ஆகுறாங்களான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மதுரை ஏர்போர்ட்ல யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.